அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ 27 நட்சத்திரம் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதுக்கு எப்படி நிவர்த்தனை பண்ணலாம், என்ன பரிகாரம் பண்ணலான்னு சொல்கிறேங்க. அஸ்வினி நட்சத்திரம் வந்துங்க முதல் பாதம் பிறந்த குழந்தைக்கு வந்துங்க தந்தைக்கு முதல் 3 மாதங்களுக்கு வந்துங்க கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படுங்க, பொருள் நஷ்டம் உண்டாகும். இதற்கு பரிகாரம் என்னன்னாங்க, கொஞ்சம் ஏதாவது ஒரு குண்டுமணியாக தங்கம் வந்து யாருக்காவது தானம் செய்யணுங்க. மற்ற 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்துங்க பெரிய அளவில் வந்து தோஷமெல்லாம் இருக்காதுங்க. ஆனால் பரிகாரமாக ஏதாவது துணி வஸ்திர தானம் செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் ஜென்ரலாக பிறந்தவங்களுக்கு வந்துங்க திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டம் அப்படின்னு ஒரு ஊரில் இருந்துங்க அரை கிலோமீட்டர் போனால் கூத்தனூர்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்தில் வந்து சரஸ்வதி கோயில் இருக்குதுங்க. அந்த கோவிலில் போயிங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் அந்த சரஸ்வதி தேவியாருடைய மந்திரத்தை சொன்னாங்க. காலையிலையும் மாலையிலையும் சொன்னோம்னா அந்த அந்த நிவர்த்தினி பெறலாங்க. அந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட கஷ்ட நிவர்த்தனை ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை செய்யுங்க. அந்த அந்த நீங்கள் டவுன்லோடு பண்ணிங்கன்னா வரும். சரஸ்வதி தேவியோட காயத்ரி மந்திரம்னு போட்டிங்கன்னா வரும். அதை நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப விசேஷமாக உங்களுக்கு அந்த பரிகார தோஷங்கள் நிவர்த்தனி ஆகுங்க. நன்றி, சுபங்க.